மாதிரி நடித்து பாடல் பாடி நம்ம எல்லாம் மகிழ்ப்பதற்காகவே வந்து கொண்டே இருக்கிறார்.
பாரார் பார்.
என்ன சிவாஜி வர்றாருன்னா நம்பியார் வந்திருக்கிறாரு.
வில்லன் இருந்தா கதாநாயகன் இருக்க செய்வாரு.
அந்த பச்சை பையில சந்திச்சுட்டு போறவெல்லாம் வாயவே திறக்க கூடாது. என்ன துற? இப்ப துற, இப்ப துற துற, என்ன துற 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 அது
அந்த பையன் இருக்கட்டும்.
உலகம் இறைவனின் சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்குமிடம்.
இடுவது நமக்கே சொந்த இடம், அங்கே இருக்குது வேறு புதிய இடம், புதிய இடம். உலகம் இறைவனின் சந்தை மடம்.
கருவூரில் இருந்தே புறப்படுவான், கொஞ்சம் கடைப்பாறை இங்கே தங்கிடுவான்.
உறவோடு உரிமையும் கொண்டாடுவோம்.
அவர் ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவார்.
உலகம் இறைவனின் சந்தை மடம்.
இருப்பவன் இங்கே நிலைப்பதில்லை, சென்றவன் யாரும் திரும்பவில்லை.
மறுப்பவன் இதனை யாரும் இல்லை.
மனதில் ஆசைகள் மட்டும் குறைவதில்லை.
உலகம் இறைவனின் சந்தை மடம்.
தொடரும் கதை ஒரு நாள் முடிந்துவிடும், துயோனின் தீர்ப்பில் இதை காட்டிவிடும்.
முன்னோர்கள் நடந்த சென்ற இடம்.
இதை புரிந்தாலே அறிவு தெளிந்துவிடும்.
உலகம் இறைவனின் சந்தை மடம். வருவோரும் போவோரும் தங்குமிடம்.
வாய் வலிச்சு போச்சே.
என்ன என்னாச்சு? அப்படி என்ன பண்ணீங்க?
பாடும்போது வாய் வலிக்காது, பாடுற மாதிரி வாயை ஆட்டும் போது தான் வாய் ஓவரா வலிக்கும்.
இந்தாங்க,
அது எவ்வளவு நேரம் ஆட்டுறது வலிக்காது, நடிக்கும் போது தான் வலிக்கும்.
பாடும்போது பாடுற மாதிரி நடிக்கும்போது இந்த ஒரு பாட்டுக்கு இவ்வளவு நீங்க சலிச்சுக்கிறீங்களே.
ம்
சிவாஜி ஐயா எத்தனை படம் நடிச்சிருக்காரு, எவ்வளவு நடிப்பு நடிச்சிருக்காரு.
ஆமா ஆமா, அவரெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு அயோடெக்ஸ் டப்பாவை முழுங்கினாலும் வாய் வலி தீராது.
ஆயிரத்தி
ஐநூறு
ஒரு டப்பா முழுங்கினாலுமே வயிறுன்னு சேர்ந்து வலிக்கும், வாயும் வலிக்கும், உள்ள முழுகணுமே டப்பாவை.
ஆபரேஷன் பண்ணணுமோ? அது ஒரு புறம் கிடக்கட்டும்.
அது கிடக்கட்டும்.
சாமியாரை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சாமியார் கிட்ட முதல்ல இப்ப மண்டையை புழக்க போறேன்.
ஆ ஏங்க இந்தாங்க, என்னங்க அப்படி ஏங்க இவ்வளவு விவரமானாலும் என்னங்க இப்படி பேசுறீங்க?
புழக்கிற மண்டையப்பா. ஏன்
சாமி அடிக்க கூடாதுங்க, பாவங்க.
சாமியத்தான் அடிக்க கூடாது, சாமியாரை அடிக்கலாம்.
ஆ ஹலோ, சாமியை கூட அடிச்சு விடலாம், தப்பு இல்லை. ஆனா அடியார்களை தொடவே கூடாது.
அடியார்களைத்தான் தொடக்கூடாது.
ஆ அப்புறம் அடியாள, அது என்ன அடியாள்னா ஆ ரவுடின்னு சொல்றீங்களா?
இவர் அடியார் இல்ல, இல்லாத அடியாள் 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 அதேதான்.
என்ன
இப்ப மண்டே புழக்க போற, அதனாலதான் வாய் என்னத்து இவ்வளவு செவடா இருந்தாலுக்கு வாய்.
ஏன் இவ்வளவு கோபமா இருக்கீங்க? என்ன அப்படின்னா வாய்
அவன் வரட்டும், அவன் போகட்டும், அவனை நான் புழக்கிறேன். என்னத்த புழக்க பண்ணுது?
ஏங்க இப்ப இந்த சாமியார் இவ்வளவு நேரம் பேசினா உங்களை தான் பேசினாரா?
உனக்கு தெரியாதா?
அழகு எந்த அந்த சாமியார் பிடிக்க
ஏய் ஏய் உட்கார். ரெண்டு ஐயப்ப சாமி அங்கே உட்காரு. கம்பெனி கொடுத்தவங்க நீங்க ரெண்டு பேரும் தான். முதல்ல உங்களை தான் மண்டையை புழக்கணும். முதல்ல அந்த ஆளை புலந்துட்டு அப்புறம் உங்களை புழக்கிறேன். இன்னைக்கு ஒரு புடி பிடிக்காம விடுறதில்ல, முடிவோட தான் வந்திருக்கேன்.
ஏங்க அவர் சொன்னாரு போயிட்டாரு, இதுக்கு ஒரு சண்டையா?
அதெல்லாம் இல்ல, சண்டை சண்டை தான்.
உண்மையில கோபமா இருக்கீங்களா?
டென்ஷனா இருக்கேன். கொள்ள
நிஜமா தான் சொல்றீங்களா?
ம் பிடிப்பேன்.
சமா அம்மா வெளியில வந்தா பிடிக்கிறேன் பிடிக்கிறேங்கிறீங்களே, எப்படி என்ன ஓட்டு பிடிப்பீங்களா, வெறும் கையில பிடிப்பீங்களா?
ம் ஒரு குருசாமியை கேட்கிற கேள்வி யாராது?
நீங்க யாரும் சாமி சொன்னீங்க குருஜா?
எச்சில திருப்பி பிடிப்பேன். முகரக்கட்டை மருமோ.
என்ன இந்த பழக்கத்தை விட நீங்க?
ஏய், அந்த புடி அல்ல, கிடுக்கு புடி.
இரு மலைகளும் மோதுகின்றன.
ம் மலையில மோதி மண்டை துறக்கட்டும்.
ஆளுக்கும் உயரத்திற்கும் தோற்றத்திற்கும் இந்த இடத்திற்கு வந்ததற்கு சம்பந்தமே கிடையாது.
எல்லாம் சம்பந்தத்தோட தான் வந்திருக்கேன்.
மோகன்தாஸ் மோகன்தாஸ்
போடா, நல்லா வந்துடும் எனக்கு. முகர கடை ஏன்டா நாங்க கோவத்துல ஏழுன்னு கத்துனா அதுக்கு பாட்டு கொண்டு பாடுங்களாங்க.
பேசிட்டு இருக்க என்ன பேசிட்டு இருக்க?
ஐயா
என்ன பாட்டு எழுதி இருக்கு?
உன்னைத்தானே என்ன பேரு அதிர்சம்.
ஆமா, அது எல்லாம் கேளுங்கடா. ஏய், அது இல்ல
என்ன கிண்டல் பண்றீங்களா?
பாடல் ஒன்று ராகம் ஒன்று
சேரும் போது
அது மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும்.
முகர கட்டையில பாரு, முகர கட்டையில. ஏய்
அடிக்கப்பா, என்னப்பா பாடுறேன், சாமி பாடுறாரு.
ஏய், கொலை விழுக போறீங்க.
மரியாதை எந்திரிச்சு போயிருங்க.
இங்க என்ன பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கேன் நானு.
பாட்டு கேட்கிறாரு.
மரியாதையா உங்க எப்பம் ரேடியோவை மூடி வச்சுட்டு எந்திரிச்சு போங்க. கண்ணுக்குட்டி அவுத்து விடுங்க, போங்க போங்க, முத்திரத்துக்கு போங்க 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 போங்க.
போயிரு.
கல் எடுப்போம், துளை போதும், போங்க, எந்திரிச்சு போ.
எவ்வளவு உமக்கு என்ன வழி?
அது நீர் கண்ணை குத்தி விடாதையா. ஏற்கனவே வண்டி அரைப்பார்வையில தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
பேச்சு பேச்சா இருக்கும்போது கண்ணை குத்து.
நேற்றுலாம் ஒரு சைக்கிள்காரன் சாக தெரிஞ்சான். நல்ல வேலை கடவுள் புண்ணியம் புழைச்சான்.
என்ன என்ன வந்துட்ட தூக்கிட்டியால?
கார்ல போயிட்டு இருந்தேன். எதுக்கு வந்த கார்காரன் பிரேக்கை தூக்கிட்டான்.
ம்
முன்னாடி போயிருக்கேன், சைக்கிள்காரன் தெரியல.
ம்
நல்ல வேலை கிட்டத்துல போனேன், வெள்ளை சட்டை போட்டிருந்தேன்.
ஒருவேளை கருப்பு சட்டை போட்டுருந்தா முடிஞ்சு வேலை.
ஆள் காலேஜா ஆஹா போறானேன்னு ஆறுன கொடுத்தேன் பாம்னு.
ஆ
இந்த பயத்துல சைக்கிளை கீழே போட்டு சாக்கடைக்குள்ள தவிட்டேன்.
ஆ நீ தப்பிச்ச, அவனை தூக்கி இருந்தா தான் ஒன்னே உள்ள வச்சிருப்பாங்களே.
நல்ல வேலை புழைச்சான். நான் ஏன் தப்பிக்கிறேன்? ஒரு வேளை நானும் தான் முளைச்சேன். ஒரு உசுருக்கு இரு உசுறு தப்பிச்சு.
ஆமா.
ம்.
எம்மிடத்தை உமக்கு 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 என்ன வழி என்று கேட்டீங்கன்னா,
டேய் மோகன்தாஸ், எங்க போயிட்டு யாரா அந்த ரூமு கொம்புக்கு பார்த்து? ஆ தான் நிற்குது.
நீர் வர காரணம் கூறும் ஐயா.
தண்ணி நிறைய குடிச்சா வரத்தாயா செய்யும், வராமையா இருக்கு.
நீர் கடுப்பாக பேசுகிறீர்.
சுண்ணாம்பு தடவிக்குங்க. நீர் கிடப்புக்கு கண் கண்ட மருந்து.
எதுல
அதுலதான்
ஏய் எதுல கேட்கிறேன்ல?
பெருவிரல்ல
நல்ல வேலை. கடுப்பது எங்கு?
தடுப்பது மேலே கீழே.
தடவுவது கீழே தடவினால் மேலே எப்படியா நிற்கும்?
எங்க தடவுனாலும் டம்முன்னு நிக்கும். தடவுற விதந்தான் அப்படியே வருடி விடணும். பூவா ஆயா தப்பு, அதுக்கு ஆள் வருவாங்க தனியா.
செப்புமையா, செந்தமிழிலே செப்புமையா என்று சொன்னான்.
செந்தமிழ், தீந்தமிழ், பைந்தமிழ், கடுந்தமிழ், முத்தமிழ் அத்தனை தமிழும் நமக்கு தெரியும்.
தெரியுமோ?
ஓ தெரியும்.
ஏய் தெரியுமோனே.
நிறைய ஊழ எட்டுச்சுடா காசு வந்து நமக்கு அவ்வளவு லாங்கு போகாதியா. போத்தெரியும் அவ்வளவுதான். போகாது. போத்தரியும் போத்தரியும் அவனுக்குள்ளேதான்.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே
இன்பத்தேன் வந்து வாயுது காதிலே,
எங்கள் தந்தையர் நாடன் பேச்சினிலே.
சக்தி பிறக்குது மூச்சினிலே என்று பார்த்தேன்.
பார்த்தீர்களா? தமிழை பேசும்பொழுது தனி சக்தி இருக்கும் வாழ்ந்தான் தமிழ் என்று சொன்ன.
பறக்கணும் பறக்கணும் பறக்கணும்.
ஆமா, எப்படி இதெல்லாம் சிறப்பு.
படிப்பு நன்றி.
யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று அழகாக சொன்னான் பாரதி.
எத்தனை மொழிகள் இருக்கட்டும் ஐயா,
இருக்கட்டுமே இருக்கட்டுமே.
தமிழ் மொழி போல் ஒரு இனிதான மொழி எங்கும் கண்டிருக்கிறீர்களா?
ஆத்தே ஆத்தே, அது எங்கும் பார்க்க முடியாது.
தமிழனாக பிறந்ததுக்கு யாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
ம் செய்யணும் செய்யணும், புண்ணியம் செய்யணும்.
இந்த தமிழை நாம் எல்லாம் வாயை திறந்து பேச ஆரம்பித்து விட்டோம் என்றாலே
ஆமா ஆத்தே கோத்தாங்கம்மான்னு எப்படி பேசுறாங்க தமிழ்ல,
அதையும் செவியார கேட்கும் பொழுது
காதுல ரத்தம் வரும். ம்
இன்னும் ஆழ்ந்து கவனிங்களே,
மூணு தலைமுறையை தோன்றாங்க. மாமியார்ல இருந்து அம்மாச்சி வரைக்கும் வர்றாங்கன்னா பாருங்களேன்.
எப்படி இதெல்லாம் சிறப்பு.
படிப்புட்டா நன்றி.
தமிழ் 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 என்று சொன்னாலே
அமிழ்து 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 என்று ஒலிக்குமா அந்த தமிழ்.
பாத்தீங்களா பாத்தீங்களா?
கொஞ்சம் ஓவராத்தான் போயிட்டோமோ?
தமிழுக்குள்ளே அமிழ்ந்திருக்கிறதையா, அமிழ்ந்திருக்கிறது.
ஆமா பாஸ், ஆமா ஆமா.
படித்தேன் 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 என்று சொன்னால்
பானை தேனை காதிலே ஊட்டியது போல.
அதனால தேர்வோர் தித்திக்கும் தமிழ் மொழி என்ற அந்த மொழியை பார்த்த பொழுது பெரிய மகிழ்ச்சியாக.
பாஸ், என்ன இங்க வந்து உட்காந்துருக்கீங்க? சீன் நடந்துட்டு இருக்கா இல்லையா? இப்போ ரெஸ்ட் எடுக்கிறது அப்புறமா வாங்க. Come on come on tell me.
என்ன
சும்மா
சும்மா கிடந்த ஏறி இல்லையா?
ஏறுவேன் கிடைக்கல,
ஐயப்பன் சாமி தெரியுமா தெரியாதா?
ரதத்தில் இருக்கேன்.
கிடைச்சா மட்டும் கிழிச்சு போடுவேன்.
கிழிஞ்சிருந்து அந்த ஏறாமே பல்ல கிடைச்சிக்கிட்டு இவ்வளவு காலமா வண்டியை ஓட்டிட்டு
அதுவா கிழிஞ்சிருச்சு.
தையல் போட்டாச்சு, பிரச்சனை இல்லை.
எப்படி இதெல்லாம்
படிப்புக்கு
சிறப்பு.
நன்றி.
உயிரெழுத்து மெய்யெழுத்து ஆயுதெழுத்து உயிர் எழுத்து மொத்த எழுத்துக்களை கொட்டினால்
பன்னிரண்டு பதினெட்டு ஒன்று இருநூற்றி இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்டது இந்த தமிழ்.
இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை வைத்து தமிழ் மொழியை நாவிலே தாமாமாறச் செய்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தமிழ் மொழி சிறப்பான யாம் அறிவோம், தாங்களும் அறிந்திருக்கிறேன் உணர்ந்தேன். அப்படிப்பட்ட தாங்களை இந்த இடத்திலே சந்திக்க வாய்ப்பினை இறைவன் நமக்கு ஏற்படுத்திக் கொண்டான். என்ன காரணம்? உங்களோடு யாம் உரையாட வேண்டும், எம்மோடு இந்த இடத்தில் தாங்கள் உரையாட வேண்டும் என்பதற்காக தந்த மேடைக்கு உங்களையும் எம்மையும் மேடைக்கு அழைத்து இந்த இடத்திலே புராணம் பெரிதா, எமது புராணம் புராண புராசம் பெரிதா, எமது இதிகாசம் பெரிதா, எமது இலக்கிய பெரிதா, உமது கவி கவி பெரிதா, எமது ஊர் மக்கள் ஒன்று போலும்.
ஒரு அளவு தான். புடிச்சு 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 நான் எப்படியா பேசி பேர் வாங்குறது?
மேடையில பேசல ஒரு நாரதர் பேசுறங்கிற எண்ணங்கள் முதல்ல அந்த நினைவு இருக்கட்டும்.
என்ன
ஏன் நாகரிகம் இல்லாம மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கிறேன்?
என்ன மாதிரி என்ன
பேச்சு பேசினா ஒழுங்கா பேசிய, பேச தெரிஞ்சா பேச, பேசுறது பேச உள்ள போயிட்டு படிச்ச உலகத்துல
இல்லைன்னா என்ன என்ன நீ
ஏன் இப்ப போக வந்த என்ன வாயா பையன் பேசுற?
என்ன பேசிய அப்படிதான் பேசுவேன். பேசு. என்ன ஒண்ணு
மேடையில மரியாதை பேசு.
அப்படித்தான் பேச. என்ன ஒண்ணு என்ன
ஏன் சண்டைக்கு வர மாதிரி வந்த?
சண்டைக்கு தான் வந்திருக்கேன். வாயா மோதி பாரு.
நான் சண்டைக்கு வந்த
நான் சண்டைக்கு வந்திருக்கேன். வாயா வா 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 வா. முட்டு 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 முட்டு. வாயா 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 வாயா.
ஏய் அங்க பாரு, மேல கை வைக்கிறவள வச்சு கூடாது.
ஆ வாயா வாயா வாயா. மோதியா.
பாரு, எனக்கு சண்டை பிடிக்காது,
எனக்கு சண்டை பிடிக்கும். அப்புறம் வேணும்
வேண்டாம், ஒரு அளவுதான்.
அந்த அளவு காட்டியா அந்த முட்டை முட்டை நான் பார்க்குறேன். வாயா முட்டு முட்டு. வா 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 வா.
இங்க பாரு, நான் போட சின்ன புராண சின்ன இதிகாச சின்ன இலக்கிய சண்டை காவிய சண்டை.
நான் போடுற கை சண்டை, வாய் சண்டை, கட்டு சண்டை, குத்து சண்டை, மல்யுத்த முட்டியா முட்டு முட்டு.
சாரி,
வா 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 வா.
பேசா போயிரு.
வாயா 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 வா வா வா.
என் குணம் தெரியாம இருக்க நீ.
வாயா.
மேடையில நாகரிகம் பார்த்து மரியாதை கொடுத்துட்டு இருக்கேன். என்னது
வாயா தொடியா சிங்கத்தை தொட்டுட்டு இந்த ஏரியா விட்டு போயிடா.
என்ன செய்வீங்க?
தொட்டு பாரு.
என்ன செய்வீங்க? ஏய், என்ன பண்ணுவ?
ஏரியா தொட்டு பாரு.
என்னடா பண்ணுவ? வாடா சண்டைக்கு.
ஹலோ
ஏய் வாடா, ஏய் சண்டைக்கு வாடா முதல்ல.
வேணாம்
என்ன செய்வ? என்ன செய்வ? ஏய் சண்டைக்கு வாடா,
அழகேசா
சண்டைக்கு வா.
வேணாம், போங்க போங்க சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். வேற மாதிரி ஆகி வேற மாதிரி வேற மாதிரி ஆகிக்கிறேன்.
என்ன என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? வேற மாதிரி என்ன? வேற மாதிரி.
போங்க.
ஏய் வாடா முதல்ல, இங்க வா சண்டைக்கு.
ஹலோ அண்ணே சொல்லு,
எங்க அங்க கூப்பிடுற? என்ன யாரு கூப்பிடுற நீ?
அண்ணே சொல்லுங்கண்ணே.
ஏய் இங்க வாடா சண்டைக்கு.
வேணாம் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
என்ன செய்வ நீ? என்னடா வேணாம்?
அட அதுக்கு மேல இடம் இல்லையா?
என்ன பாஸ் டீ சாப்பிடுறீங்களா?
ஐயய்யே, என்ன பெரிய சண்டை,
என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்ப வாங்க, ஏன் டென்ஷனா இருக்கீங்க? என்ன காரணம்? What problem?
என்ன சண்டைக்கார மாதிரி வந்த?
யார் சண்டை விட்டா?
என்ன நீ தான் அடிச்சு இங்க தள்ளிட்டு வந்த?
நீங்க அதுக்குள்ள தகடு வச்சிருக்கேன் பாஸ், அவன் என்ன சண்டை வரும்?
அப்ப நான் உன்னை அங்கே அடிச்சு தள்ளுவனே.
அங்கனுக்குள்ள ஒரு தகடு இருக்கு பாஸ், அவன் தான் சண்டை வரும். தகடை எடுக்கிறேன், கேரளா போறேன், தகடு எடுக்கிறேன்.
எப்ப
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
ஏன் கோவப்படுறீங்க?
மரியாதை தான் பேசுற.
என்ன மரியாதை?
புராணம் பெருசாங்க, புராணம் பூனாங்கிற இப்படி வாயை சேர்த்து என்ன போ என்ன என்ன தப்பா?
அவ்வளவுதானே? உண்மையை தான் சொன்னேன். இதுல என்ன தப்பு? என்ன தப்பு?
ஒரு மேடையில அசிங்கம் பேசலாமா?
பூனாங்கிறது அசிங்கமா?
ஆமா,
புண்ணியத்துக்கும் பூனாதான்.
அதுக்குள்ள நீ சொன்ன விதம் வேற.
எந்த பூனா?
புராணம் பெருசாங்கிற புராணம் பூங்கிற
புராண பூ தப்பா?
என்ன பேசுற நீ பேச்சு?
காரணம் நீங்க, நான் இல்ல.
நான் என்ன காரணம்?
கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், நம்ம என்ன செஞ்சா எதனால அந்த வார்த்தை வந்துச்சு?
என்ன எதுக்கு?
புராணம் பெரிதா தெரியல.
ஆமா ஆமா,
புராண புத்தகம்னு சொல்ல வந்தேன்.
சொல்ல வேண்டியதானே.
புராண பூங்கும் போது பிடிச்சி தள்ளி விட்டீங்க, இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு, பூ அங்க நின்றுச்சு. இலக்கிய பூன்னு தள்ளி விட்டீங்க, இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. பூ இங்க இருந்துச்சு, இத்தகம் அங்கிட்டு போயிடுச்சு. புத்தகம் எப்படி கேட்க? மிஸ்டேக் உங்க மேல பாஸ், புரியுதா?
ஓ, புராண புத்தகம்னு சொல்ல வந்தீங்களா?
வந்துட்டீங்க, உங்களை மதிக்கிறேன். நாலு வார்த்தை நல்ல வார்த்தை. தம்பி நீ யாரு, உங்க யாரு, உங்க யாரு, முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
இல்லைன்னா
அதை விட்டு விட்டு அண்ணங்களோடு உரையாடி கொண்டிருக்கிற வேளையிலே இரவாக எதுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்த படம் மாதிரி இருக்கிற ஆளுங்க தூங்குறதா? சும்மா நார்மலா பேசுங்க. இப்போ வேண்டாம்னா விடியா.
வேண்டாம் ஐயா. ஒரு மனிதனுடைய தத்துவத்தை உணர்த்துவது
பெரிய தத்துவம், மயிர புராண தத்துவம், நான் பார்க்காத தத்துவம், தத்துவம் போட்டு குத்தும் டென்ஷன் ஆயிடும்.
என்னையா இது? இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்ட தாங்களுடைய நாவா அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறது.
ம் இல்லை நாகரிகமே
எது நாகரிகம்? மயிர் என்று கூறுவது நாகரிகமா?
அப்புறம் மயிரம் மயிறு சொல்லாம தயிர்னா சொல்லுவாங்க.
ஏய், அதை ரோமம் என்று கூறியிருக்கிறார்கள், அதை கூந்தல் என்று கூறியிருக்கிறார்கள். அதை போய் மயிர் என்று அநாகரிகப்படுத்தி எந்த வகையில் நியாயம் என்று கூறுகிறார்கள் இந்த இடத்திலே?
இதுக்காக முடிவெற்ற கடையில போய் உட்கார்ந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தை ஒழுங்குபடுத்துங்கள் சொல்லுவாங்க. மயத்தை வெட்டி விட்டானே வெட்டிட்டு போறேன். பள்ளிக்கூடத்தில் நமக்கு ஆகாத ஒரே ஆள் தமிழ் வாத்தியார் தான். ஐயா கொய்யான ஆளை கொலையா கொல்லுவேன். கல் கல் எடுத்துட்டு அவன் மண்டையை அன்னைக்கே புலந்திருக்கேன். இப்போ உங்க மண்டையை ரெண்டா புலந்து விட்டுருவேன், எச்சரிக்கையா வந்து பேசுங்க சொல்லிவிட்டேன். அவ்வளவுதான் சொல்லுவேன்.
கல் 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 என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? படி படி அடி என்ற ஒரு அர்த்தம். தாங்கள் ஆசான் என்ன உணர்த்தி இருக்கிறார் தெரியுமா?
கொட்டையில் அடிக்க சொல்லியா இல்லையா?
அதல்ல, கல்லாமை உலகிலே யாரும் இருக்கக்கூடாது என்று உணர்த்தி இருக்கிறார். தாங்கள் ஆசான் தாங்களை கற்க சொல்லியிருக்கிறார் ஐயா.
ஆமா, போட்டு நக்க சொல்லிட்டாரியா?
நக்க சொன்னார், நக்க சொன்னார் சொல்லி எனக்கு நக்கி நடராஜனை மட்டுமே நினைவுட்டுள்ளது. அவர்தான் ஆடும்பொழுது குண்டலம் கலந்து கீழே விழுந்தது. நான் நக்கி எடுத்தாலே நக்கி நடராஜன் பேருவதற்கு காரணமாக இருந்தது இந்த இடத்திலே.
நடராஜன் அக்குனா என்ன, நாகராஜன் அக்குனா நமக்கு
நாகராஜன் என்று சொன்னோடனே எனக்கு சிவனுடைய கழுத்தையுடைய பாம்பு மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகின்ற மேடையிலே இங்கு
யா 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 யா
அவருடைய கழுத்து தான் பாம்பு இருக்கிறது என்று உணர்த்துகிறது.
பாம்பு அப்புறம் புடிச்சுக்கிட்டு
ஊ, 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 ஊ என்று சொன்னே ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்கு ஊ என்ற இடத்தை பிந்து நாதங்களோடு சேர்த்தது மட்டும் நான் எனக்கு நினைவூட்டுகின்ற இடத்திலே
இனி டைலாக் இல்லை, ஒன்லி ஆக்ஷன்.
இந்த விரலை பார்த்தோனே எனக்கு கர்ணனை மட்டுமே நினைவூட்டுகிறது. அதோ அன்னச்சத்திரம் இருக்கிற கர்ணன் விரலை காட்டினானே என்பது மட்டும்தான்.
தம்பி பெருமாள், நான் ஒரு டைப்பான ஆளு, பட்டுன்னு அடிச்சு விடுவேன்.
என்ன அதுக்கு என்னப்ப அடி அடி என்று சொன்னே எனக்கு திருவள்ளுவர் மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஏன்
அவர் தான் ஒன்னே முக்கால் அடியிலே அகல முதல் எழுத்தெல்லாம் ஆதி பவ முதற்கே என்று.
திருவள்ளூருக்கு ஒன்னே முக்கால் அடி இருந்துச்சான். ஒரு போய் பிடிச்சி பார்த்தாரு. அதாவது அரை அடி வச்சுக்கிட்டு ஆள் கிடைக்காம அலையிறாங்க.
அதே என்ன சொன்னே எனக்கு லட்சுமணனை மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஏன்?
சீதையை வனத்திலே விட்டு வந்து கோட்டை போட்டால் அடி எடுத்து வைக்க கூடாது என்பதற்காக.
ஆ
அதை மீறினார் ராவணேஸ்வரன் சீதையை சிறையெடுத்து செல்கிறார். அங்கே சென்ற ராமனும் லட்சுமணன் சீதை இருக்குமிடத்து வந்து பார்த்தார்கள். ராமன் பார்க்கிறான், சீதையை கேட்கிறார், எங்கே லட்சுமணா, சீதை எங்கேடா என்று கேட்கிறார்.
ம் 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 அழுற.
எங்கே எங்கே சீதை, எங்கே சீதை என்று கேட்கிறார்.
சரி சரி சரி, டீ வேணும் சொல்லவா? பிஸ்கட்டு.
கேட்டவுடனே சீதை இருக்குமிடத்தை போய் கண்டவன் ஆஞ்சநேய பெருமாள் கண்டேன் தேவி என்று கூறுகிறார்.
சரி சரி சரி,
ராவணன் அழித்து சீதை மட்டும் என்று பதினான்கு ஆண்டு காலம் கழித்து ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்து போது அங்கே தயார்
ஒன்றும் இல்லை, ஒன்று ஒன்றும் இல்லை. சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அது இந்த மூளை வெளியே வந்துட்டாலே அந்த மாதிரி பேச சொல்லும். இந்த ஆரம்ப கட்டமாக இருந்தால் கர்ணக்கிழங்கு சரி பண்ணலாம். கொஞ்சம் முத்திக்கிருச்சுனாக்கா துத்தி இலை இருக்குல்ல, துத்தி இலை அது நல்லா விளக்கெண்ணில் வதக்கணும். வதக்கிட்டு இளஞ்சூடா வெது வெதுப்பா வெள்ளை துணியில வச்சு, பாலிஸ்டர் துணி வைக்கக்கூடாது, குண்டியை கிழிச்சு விட்டுரும். காடா துணியில வச்சு நல்லா ஆசனவாய் அகட்டிட்டு உள்ள வச்சு கோமணத்தை நறுக்குன்னு கட்டிட்டோம்னாக்கா உள்ள ஓடி போயிடும். இன்னைக்கு ஒரு பொழுது கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு உட்காந்துக்கு சாமி, அவ்வளோதான் ராஜாத்தி, அவ்வளோதான் அவ்வளோதான், முள்ள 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 ஆமாங்க உள்ள போயிடுச்சா? இல்லைன்னா லைட்டா ஒரு ஆட்டம் ஆட்டும். இப்படி ஆட்டினா குண்டி நாலாம் மூணா கிளம்பி போவான். லைட்டா ஐயோ துவாரம் பெருசாக்கிறேன், பகுத்தாலையா போயிட்டு இருக்க போடா. ஏ ஏ டீ சாப்பிட்றீங்களா?
எனக்கு அக்கிரமனை மட்டும் நினைவூட்டுகிறது. ஏனென்றால் பழனிக்கு திரு ஆவினன்குடி என்று பேர். ஏன் திரு ஆவினன்குடி என்று பேர்? திரு மகாலட்சுமி, ஆ என்றால் பசு, இனன் என்றால் சூரியன், பூ என்றால் பூமாதேவி, தீ என்றால் அக்னி பகவான். ஐவரும் குடி உண்ட இடமே திரு ஆவினன்குடி. முருகப்பெருமான் பழத்திற்கு கோபித்துக் கொண்டு போனதால் பழம் நீ. அப்ப டீ என்றாலே எனக்கு அக்னி ஆத்தாடியோ. உங்களுக்கு நிக்கிற பார்த்தா எனக்கு கும்பகர்ணனை மட்டுமே நினைவு. அவர்தான் ஆறு
உட்கார்ந்தா வசனம், எந்திரிச்சா வசனம், நின்றா வசனம், படுத்தா வசனம். இதை கேட்க எனக்கு ஒரு நாள் இல்லை கடவுளே.
கடவுள் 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 என்று சொல்லிப்பார். நமக்குள் கடவுள் இருப்பதை உணர்வோம். கடவுள் என்றாலே எனக்கு மனிதர்களை மட்டும்தானையா நினைவூட்டுகிறது. மனிதர்கள் மனிதர் உண்டு, மனிதர் தெய்வம் உண்டு, மனிதர்கள் மாணிக்கம் உண்டு என்று அழகாக சொன்னார்களே. மனிதர்கள் மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது கடவுள் என்றாலே.
ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயா சொன்னே, எனக்கு எவனை மட்டுமே நினைவு விடுறது. எவனுடைய அருகில் தான் ஐயோ இருக்கிறார். ஐயோ என்ற வார்த்தையை யாருமே பயன்படுத்தக்கூடாது. எந்த கவலை வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும், எந்த இன்னல் வந்தாலும், எந்த இடைஞ்சல் வந்தாலும் ஐயா என்ற வார்த்தையை சொல்லக்கூடாது என்று சொல்லி அமர்கிறேன், அமர்கிறேன், அமர்கிறேன்.
அமர்டி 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 பத்தியில யாரு சார் நடத்தினது?
ஜோதி ஒன்னாலே இருக்க இன்னைக்கு வரட்டேன், அவர் மண்டையை பாதியா உடைச்சு விடுவேன் நான்.
சோதி வேலையா? வரட்டேன். சேதி தெரியாம திருறாப்ல. ம் ம் நான் கோபுறேன்.
ஒரு நாதி இல்லாத பண்ணிவிட்டேன் சரியா? மோதி பார்க்கட்டேன், வீதியில விட்டுறேன்.
நெஞ்சு வலி.
நெஞ்சு நெஞ்சு என்று சொல்றேன், நெஞ்சில் அடக்கினா மகாலட்சுமி மகா குஞ்சு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்களே.
ஆமா, குஞ்சுல அடக்குறேன்.
கோழி நினைக்குமா உன் குஞ்சு பெரிதா என் குஞ்சு பெரிதா? எந்த குஞ்சானாலும் இறை கூட்டுகிறேன் என்று நினைக்குமா கோழி?
விரத நேரத்துல இருக்கையில ஓ குஞ்சு பெருசா என் குஞ்சு பெருசான அளவு எடுக்கிற மாதிரியா இருக்கு. ஏத்தலை.
கோழி குஞ்சு சொன்னேன். ஒவ்வொரு குஞ்சுகளை காப்பாற்றும் திறன் தாயிரம். என்ன எரும மாடா கண்ணு குட்டி விட்டுருக்கா?
ஐயோ,
வண்டியா? பிரம்மனுக்கு அன்ன வாகன வண்டி, மகாவிஷ்ணு கருட வாகன வண்டி, சிவனுக்கு காளை வாகன வண்டி, முருகனுக்கு மயில் வாகன வண்டி, விநாயகர் பெருமானுக்கு மூசிய வாகன வண்டி.
மயில வண்டி ரயில் வண்டி எதா இருந்தாலும் உட்கார்ந்து ஓட்ட குண்டி வேணாமா?
குண்டின்னு சொன்னோனே ஒரு தெய்வம் மனிதன் நோக்கி மிருகமாக வந்தது. மனிதன் பக்கத்திலே போன பூமியை தொலைத்துக் கொண்டு போனது. எட்டி போய் வாழ பிடிச்சான். குண்டி பகுதி வெளியிலே நின்று கொண்டது. தலைப்பகுதி இன்னொரு வாகனத்தில் இருக்கிறது. இன்றும் குண்டியை அழகாக வைத்து வணங்குகிறார்களே.
ஆமா, குண்டியெல்லாம் குங்குமம் போட்டு வச்சு கும்பிடுவாங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன்.
குண்டிருக்கும் இடமெல்லாம் குமரன்,
குண்டி இருக்குமில்ல, குன்றிருக்கும் இடமெல்லாம் குன்று, குன்றிருக்கும் குன்றிருக்கும் இடமெல்லாம்
குண்டிருக்கும் இடமெல்லாம் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன், குண்டிருக்கும் இடமெல்லாம் குமரன்
குமரன் இருக்கேன் தெரியும். நீங்க போய் போய் அதெல்லாம் நான் நோட்டீஸ்லயே படிச்சுட்டேன்.
என்பதை நாரத தந்தை பெருமா தாய் கலைவாணி பாட்டம் தலைமையை அழைத்து வந்தேன்.
போங்க போங்க. வாயா கால்வாயான்னு தெரியல. தொண தொண தொண.
வாய் என்று சொன்ன உடனே ராமாயணத்திலே கபந்தனுக்கு வயிற்றுல இருந்து பெரிய வாய், தலை இல்ல.
காலையில யார் மூஞ்சில முழிச்சனோ தெரியல இன்னைக்கு.
காலையில் எழுந்தவுடனே தனது வலது உள்ளங்கையை பார்த்தாலே மோட்சம். அதை முதலிலே தெரிந்து கொள்ளும்.
கிரகம் கிரகம்.
கிரகங்களை தனித்தனியே திருப்பி வைத்தவன் இடைக்காடன். அதை தெரிந்து கொள்ளும் முதலிலே.
ஐயா சங்கிலியில கட்டி போடுங்க.
சங்கிலி என்று சொன்னோடனே முதலில் நினைவுக்கு வந்து ஸ்ரீமுல்லு முத்துராமன்.
அழகு
அழகு என்றாலே முருகன் தான்.
உங்களை கூப்பிடல, போங்க.
குடிக்க போங்க. அழகேஷா ஐயா போ கேட்டேன்.
அழகன் பக்கத்துல ஈசன்.
அழகேஷு என்னை ஏன்டா மாட்டி விட்டு போய் கொலையா கொண்டுகிட்டு இருக்கா அப்புறம்?
ஏங்க ஏங்க என்னங்க ஓட்ட ஓடல நாரத தெரிச்சு ஓடுறாருங்க.
போயா இருந்தாலும் கால் நட்ட திரும்ப வந்துடக்கூடாது. ஐயோ வந்துருச்சே.
என்ன நான் வேகமா போயிருக்கேன், இந்த பையன் அங்கிருந்து வந்துருக்காப்புல. என்ன ரொம்ப ஏதோ பணம் கணம் கொடுத்து குட்டியாந்தியா?
எதுக்கு
போடுற ஓட்டல நாரதர் தெரிச்சு ஓடுறான்னு சொல்றாரு அவரு.
எதையா தப்பா புரிஞ்சுக்கிறதே உங்க வேலை.
தப்பா சொன்னா தப்பா தான் புரிஞ்சுக்குவேன்.
அப்படி சொல்லல. நாரதன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, சோறு போடுறோம்னு சொன்னீங்க, சோறு போட்டியா? சோத்தை போட்டீங்கன்னா சாப்பிட்டுட்டு அவர் திருச்சி போக வேண்டிய வேலை இருக்கான், அதுக்குள்ள சீக்கிரம் அனுப்பிட்டு.
திருச்சியா? தெரிச்சுன மாதிரி எதுக்கு பையன் சொல்லும் போது தெளிவா சொல்லும் போது திருச்சி திருச்சின்னு சொல்லு.
திருச்சி திருச்சி அதே வெத்தலை போட்டு நாக்கு தடிச்சிருக்கனால அந்த மாதிரி. இப்போ
ரைட்டா? இப்போ நீங்க தாங்க பெரிய ஆளு.
என்னது
போனா போறாரு, வேண்டா வர்றாரு, நீங்க வச்ச வேலைக்காரன்.
அட சும்மா இருந்துட்டோம்.
இப்ப கேட்டுட்டியா? கவனமா கேட்டேன். என்னமோ போண்டா போறாரு வாண்டா வர்றாரு உன் வீட்டு வேலைக்காரர் என்ன
மறுபடியும் தப்பு தப்பா புரிஞ்சுருக்கு.
நீ குருசாமி.
நாரதர் வந்திருக்காரு, நம்ம வீட்டு வேலைக்காரன் அனுப்பிச்சு விட்டு அவருக்கு ஒரு போண்டா வாங்கிட்டு வந்து கொடு. போண்டா வாங்கி அவர் பாட்டுக்கு காண்டாகாம தின்னுட்டு அவர் பாட்டுக்கு பேண்டா போய்கிட்டு இருக்காரு.
அதானே ஏன்டா நினைச்சிட்டு வந்தேன்.
ஒன்னும் சொல்லாது, பேசாம
வீரத்தேவன்,
வாங்க வாங்க சாமி தோற சாமி.
என்ன நாரதர் வேர்க்க விறுவிறுக்க ஓடிக்கிட்டு இருக்காரு?
போய் மாட்டி விட்டுறாங்க வந்து தொலைச்சிருக்காங்க.
எல்லாத்துக்கும் மாலையை போட்டு கெடுத்து வச்சிருக்காங்க குருசாமி. ஒவ்வொரு
மாலை போட்டு கெடுத்துருக்கணும்.
இவருக்கு மாலையை போட்டு ஒரு வருஷம் கெடுத்தீங்களா, என்ன அப்படி கெடுக்காம இருக்கீங்க?
அப்ப கெட்டதே இப்ப கிளியர்.
அவர் என்ன சொல்றாரு, போடுற ஓட்டுல நாரதர் வேர்க்க விறுவிறுத்தங்கிறாரே, அது என்ன வேர்க்க விறுவிறுத்துறாரு, என்ன காரணம்? இப்ப எனக்கு காது கேட்காம இருந்துச்சு.
ஐயோ இல்ல, இப்பவும் தப்பா தான் புரிஞ்சிருக்கேன்.
என்ன
சோறு தான் போடல, கொஞ்சோண்டு வேர்க்கடலையாவது ஒரு உருன்னு போய் வாங்கி கொடுத்தீங்கன்னாக்கா திண்டு அருவாடு போவாருன்றாப்புல.
வேர்க்கடலையா? முழுமையா சொல்ல மாட்டீங்களாப்பா?
அது அப்படித்தான் கொஞ்சம் லேசு வாஞ்சா
ஆமா, லேசு வாங்கி தரோம் நீங்க.
ஒண்ணு இல்ல, லேசு அங்க வருது சிலேசு. போங்க சாமி. ஆமா.